இப்படியெல்லாம் கூட மக்களை ஏமாற்றலாம் போல. ஆன்லைனில் நீங்கள் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணும்போது அதோட ஃப்ரண்ட் பிக்சர் இப்படி தான் இருக்கும். அதுவே நீங்கள் ஆர்டர் பண்ணி கையில் வரும்போது அதோட ஃப்ரண்ட் பிக்சர் இப்படி தான் இருக்கும். என்னப்பா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு கேட்குறீங்களா? அதான் இல்லை. இந்த ஃப்ரண்ட் பாக்ஸில் ஆன்லைனில் பார்க்கும்போது hundred percentage wheat flour zero percentage மைதான் இருக்கும். அதுவே நீங்கள் இப்போ வாங்கியிருந்தா அதோட ஃப்ரண்ட் பேக்கெட்டில் வீட் குட்னஸ்ன்னு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வீட் ஃப்ளோரும் ஜீரோ பர்சன்டேஜ் மைதாவும் காணாமல் போயிடுச்சு. என்னடா ஒருவேளை பிரிண்டிங் மிஸ்டேக் ஏதாவது இருக்குமான்னு பார்த்து ஆன்லைனில் செக் பண்ணால் ஜெப்டோவில் போய் பார்த்தா அதுலேயும் இப்படி தான் இருக்குது. பிளிங்கிட்டில் பார்த்தா அதுலேயும் இப்படி தான் இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் போய் பார்க்கலான்னு பார்த்தா அதுலேயும் ஃப்ரண்ட் பிக்சர் வேறு தான் இருக்குது. இதில் இன்னும் கொடுமை என்ன தெரியுமா? லெட்ஸ் ட்ரையோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே இந்த பாக்ஸோட ஃப்ரண்ட் பிக்சரில் ஜீரோ பர்சன்டேஜ் மைதா பிக்சர் தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, பேக்கோட ஃப்ரண்ட்டை மட்டும் பார்க்காம பின்னாடி பார்த்தீங்கன்னா உண்மை தெரியும்ட்டு. அதுக்கு பக்காவான எக்ஸாம்பிள் இதுதான். இதில் மற்ற வெப்சைட்லேயாவது இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கான். ஆனால் அவனோட அஃபீஷியல் வெப்சைட்டில் இன்க்ரீடியன்ஸை நீங்கள் பார்க்க முடியாது. அதோட ஃப்ரண்ட்டை பார்த்து மட்டும்தான் வாங்க முடியும். வெப்சைட்டில் இன்க்ரீடியன்ஸை மறைச்சது காரணம் என்ன தெரியுமா? இன்க்ரீடியன்ஸை போட்டால் தான் அதில் மைதா இருக்கிற மேட்டர்லாம் தெரிஞ்சிடுமே. அதாவது ஃப்ரண்ட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் இல்லைன்றது தெரிஞ்சிடும்ல. அதுக்காகவே இன்க்ரீடியன்ஸை மறைச்சிட்டாங்க போல. பெரிய கம்பெனிஸே பரவாயில்ல போல, காட்டுறது ஒன்று விற்கிறது ஒன்றுன்னு மாற்றி மாற்றி இருக்காது. ஆனால் இவனுங்க காட்டுறது ஒன்று இருக்குது, விற்கிறது வேற ஒன்றா இருக்குது.